மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
உங்களை நாய் கடிச்சிட்டு வச்சிருங்க, அந்த நாயை வந்து அப்புறப்படுத்த மாட்டான் கார்பரேஷன், அப்படியே விட்டு போயிடுவாங்க. அந்த நாயை யாராவது கொன்றுச்சுன்னா அப்போ தான் அதை எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு காப்பகத்தில் வச்சுட்டு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கு வந்து ரேபிஸ் இல்லைன்னா திரும்ப கொண்டாந்து அதே இடத்துல விட்டுருவாங்க. உச்சநீதிமன்றத்தில் அந்த 2 ஜட்ஜஸ் முதல்ல ஆர்டர் போடுறாங்க, மிருகங்கள்லாம் ஆமாம் அகற்றணும், ரோட்டில் தெருவே நாய் இருக்கக்கூடாது. அதுக்கு எதிராக 4 வக்கீல்கள், 4 வக்கீல்களில் ஒவ்வொரும் வந்து 50 லட்ச ரூபா வாங்காமல் கோர்ட்டில் வாசல் காலடிக்க மாட்டாங்க. ஒரு அப்பியரன்ஸ் 2 கோடி ரூபா கொடுத்தவங்களை கொண்டா நிறுத்தினா சாதாரண மனிதர்லாம் சண்டை போட முடியுமா? முடியாதுல்ல,
நம்ம கால்குலேட் பண்ண முடியாது சார். ஸ்ட்ரீட் டாக்ஸில் எத்தனை டாக்ஸ் வந்து கருத்தடை பண்ணியிருக்காங்க, எத்தனை பண்ணல, அதுக்கு என்ன ஒரு டேட்டாஸ் இருக்குது,
கிடையாது, பண்ண மாட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்கன்னா அவனுக்கு வருமானம் போயிடும். குழந்தை என் குழந்தை, நான் வாழ்க்கை கல்யாணம் கூட பண்ணல, குழந்தைய தான் பார்த்துக்குவேன். குழந்தைய தெருவில் விட்டு வளர்ப்பியா? குழந்தைய வீட்டில் வளர்ப்பியா, தெருவில் வளர்ப்பியா? எப்படி தெருவில் விட்டு வளர்ப்பேன்? அந்த நாய் ஜாலியாக இருக்கா? வண்டியில் அடிபடுது, இல்லாத நோயெல்லாம் வருது.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் விலங்குகள் நல ஆர்வலர் முரளி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆனால் திடீர்னு அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு, டெல்லியில் வந்து தெருநாய்களை வந்து கட்டுப்படுத்தணுன்ற அந்த தீர்ப்புக்கு அப்புறம் மீடியா வெளிச்சம் படுது. இப்போ தினசரி செய்திகளில் அங்கே நாய் கடிச்சிருச்சு, இங்கே வந்து இவ்வளோ நாய் கடிச்சிருச்சுன்ட்டு செய்திகள் வந்து முன்னையும் வந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு டாக் ஷோலையும் கலந்துக்கிட்டு பேசிட்டு வந்திருக்கீங்க. இப்போ திடீர்னு இந்த நாய்க்கடிகள் மீது வந்து ஒரு மீடியா அட்டென்ஷன் உருவாயிருக்குல்ல சார், இது எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு விதமாக ஒன்று பார்க்கணும். இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து 2009லேருந்து 2024 வரைக்கும் ஒரு வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதே நாய் பிரச்சனை தான், திருநாய் பிரச்சனையில் 2001 மிருக கருத்தடை விதிமுறைகள்னு ஒன்று கொண்டாந்தாங்க. இப்போ இருக்கிறது வந்து 2023 கருத்தடை விதிமுறைகள். அந்த 2001 விதிமுறையே ஓவர் ரீச் அப்படின்னா சட்டத்தை விட மேன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு பல கோர்ட்டுகளையும் இதுலேயும் இந்த மேனாகாந்தி குழுமம், மேனாகாந்தி தான் அந்த ரெஸ்பான்சிபிள். இந்த நாய் பிரச்சனை காரணமே அந்த அம்மா தான். ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துக்கும் அம்மா தான், அந்த அம்மா தான் ஆன்சர் பண்ணணும். இவங்க அந்த மேனிப்புலேட் பண்ணி போட்டது தான் இந்த கருத்தடை விதிமுறைகள். இது வந்து என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கோர்ட்லேயும் இவங்களுடைய சீனியர் வக்கீல்லாம் வச்சு, இவங்களுக்கு தான் கோடிக்கணக்கில் வெளிநாட்டில் பணம் வருதுல்ல, அதை வச்சு ஒவ்வொரு கோர்ட்லேயும் போயிட்டு விதிமுறைகள் தான் சட்டத்தை விட மேலானதுன்னு எல்லாத்து கோர்ட்லேயும் சொல்லி வச்சுட்டு, கேரளா ஹைகோர்ட் என்ன பண்ணுது, ஆமாம் ஆமாம் இந்த விதிமுறைகள் தான் சட்டத்துக்கு மேலானது. சட்டம்னா என்ன சொன்னோன்னா, இப்போ கார்ப்பரேஷன் விதிமுறைகள் இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டு கார்ப்பரேஷன் 1998 ULB ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அதில் என்ன சொன்னதுன்னா, சப்செக்ஷன் 2 ஆஃப் செக்ஷன் 107 107 ரெண்டாவது பிரிவில் என்ன சொல்லுதுன்னா, நாய் பன்னியெல்லாம் அதிகமாகிடுச்சுன்னா அப்புறப்படுத்திடுங்க அப்படின்னு சொல்லுது. அதுக்கு வந்து இவர் ஆணையர் வந்து ஆர்டர் போடலாம், அப்புறப்படுத்துங்க. அந்த IAS ஆஃபீஸர்லாம் வந்து ஜுடிஷியல் கேடர் தான் இருப்பாங்க.
இல்லை அப்ரூவ் படுத்த மீன்ஸ் கருணை கொலையா சார்?
கருணைக்குள்ள அப்புறப்படுத்துங்கிறது கருணைக்குள்ள தான் பண்ணணும். கடைசியில் காப்பாற்று அதெல்லாம் அது அவங்க பிரச்சனை.
இல்லை காப்பகத்தில் கொண்டு போய் இப்போ கோர்ட் சொல்லியிருக்காங்களே சார், காப்பகத்தில் கொண்டு போய் வச்சிருங்க.
ஆனால் அப்புறப்படுத்துங்கன்னு போட்டிருக்கு. அது கருணைக்குள்ளே தான் பண்ணணும். காப்பகத்தில் வச்சு என்ன பண்ண, மாடாது பால் கறக்கிறதுக்கு அதெல்லாம் முடியாது. ஸோ அதை அனுப்பி தான் வைக்கணும். அதை அப்படி சொல்லாமல் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கு.
பண்ணியெல்லாம் அப்புறம் பண்ணால் கொண்டு தான் கொள்ளுவாங்க, அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஸோ அது சொல்லியிருக்கு அதுலேயும். ஸோ கேரளா ஹைகோர்ட் என்ன பண்ணுது, ஆமாம் ஆமாம் விதிமுறைகள் தான் சட்டத்துக்கு மேலானவைன்னு அது வளரிடுச்சு. Maharashtra high court, Bangalore high court, Jammu high court மூணும் சேர்ந்து இல்லை இல்லை யூஎல்பி முனிசிபாலிட்டி சட்டம் தான் மேன்மையானது அப்படின்னு இது தூக்கி பிடிக்கும். இதை எடுத்துக்கிட்டு இந்த அம்மா அந்த மிருகநல வாரியத்தை இந்த அம்மா கையில் போட்டு வச்சுருக்கு. இந்த சட்டம்லாம் ஏற்றப்படுறது மிருகநல வாரியம் மூலமாக, இந்திய மிருகநல வாரியம். ஸோ அதை அவங்கள இந்திய மிருகநல வாரியத்தை எப்பீல் போக சொல்லுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அது எப்பீல் வந்து SLP C 691 of 2009. அது வந்து 2024 வரைக்கும் அந்த கேஸ் ஓடுது. இவங்களை என்ன பண்ணுவாங்க அந்த மாதிரி கேஸில், எந்த கேஸ் தான் சரி, ஜல்லிக்கட்டுக்கும் இதே தான், ஒரு 100 பேரை உள்ளே அனுப்பிடுவாங்க இவங்க ஆளுங்களை. எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா செந்தில் பாலாஜி கேஸ் மாதிரி, அதில் 2000 சாட்சிகளை சேர்த்துருக்காங்க. அந்த 2000 சாட்சிகள் நீங்கள் விசாரித்து தீர்ப்பு வர்றதுக்கு ஒரு 20 வருஷம் ஆகும். இதே தான் உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. அதே மாதிரி இந்த கேஸில் என்ன பண்ணால் இவங்க வந்து ஒரு 100 பேர் உள்ளே போனாங்கன்னா எத்தனை பேரை கேட்குறது கோர்ட்டு? ஸோ அதனால தான் 2009 2024 வரைக்கும் கேஸ் ஓடுது. ஜட்ஜஸுக்கு புரிஞ்சு போச்சு இந்த மாதிரி தான் பண்ணுறாங்கன்னு. ஜட்ஜஸ் கடைசியில் சொல்லிட்டாங்க, இந்த நாய் கடிங்கிறது மாநிலத்து பிரச்சனை, ஒவ்வொரு மாநிலத்துலேருந்து வருது, அதனால இந்த கேஸெல்லாம் அந்தந்த மாநில ஹைகோர்ட்டில் போய் தீர்த்துக்குங்கன்னு விரட்டி விட்டுறாங்க. கிட்டத்தட்ட இதான் எல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு. ஸோ இந்த அம்மாவுக்கு பெரிய அடி. இந்த அம்மா நினச்சி ஜல்லிக்கட்டு முதல் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி இதே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி நம்ம அந்த விதிமுறைகள் இருக்குல்ல, கருத்துரை விதிமுறைகள், அது மேன்மையானது அப்படின்னு நம்ம ஏமாத்திடலாம் ஊரை அப்படின்னு நினச்சிட்டு இருந்துச்சு, முடியலை. ஸோ நாங்களாம் என்ன பண்ணோம், நான்லாம் அந்த விதிமுறைகளில் 2 விதிமுறைகள் ரொம்ப சப்பையாக இருக்கும். ஒன்று விதிமுறை 16. இப்போ உங்களை நாய் கடிச்சிட்டு வச்சுருங்க, அந்த நாயை வந்து அப்புறப்படுத்த மாட்டான் கார்ப்பரேஷன், அப்படியே விட்டு போயிடுவாங்க. அந்த நாயை யாராவது கொன்றுச்சுன்னா அப்போ தான் அதை எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு காப்பகத்தில் வச்சுட்டு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கு வந்து ரேபிஸ் இல்லைன்னா திரும்ப கொண்டா அதே இடத்துல விட்டுருவாங்க. ரேபிஸ் இல்லைன்னா இது நடந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ இது நடந்துக்கிட்டு தான் இருக்கா சார்? இது இந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இது நடந்தனால தான் அவ்வளோ பிரச்சனை. அந்த இந்த 23 விதிமுறைகள் திரும்ப எழுதுனா பார்த்தீங்களா, இந்தியா முழுக்க 2001 விதிமுறை 2001 போட்டது, அது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
இல்லை, நான் டெல்லியில் மட்டுமா இல்லை சென்னையிலையும் இதே தானே?
2023 அதை மாற்றி எழுதுனாங்க பாருங்கள், நாயை கொல்லவே கூடாதுன்னு இந்த மாதிரி எழுதிட்டு போயிட்டாங்க. அந்த விதிமுறைகளில் பார்த்தீங்கன்னா இந்த தெருவில் நாய் கடிச்சா, நாய் கடிச்சுன்னா அது வந்து கார்ப்பரேஷன் பார்க்க வேண்டியது, ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட் பார்க்க வேண்டிய விஷயம். கார்ப்பரேஷன் தான் இன்வால்வ் ஆகுங்க. நாய் வந்து ஒருத்தர் கொன்றுச்சுன்னா அது law and order police involve ஆகும். இவங்க 2 பேரும் தான் இன்வால்வ் ஆகணும். இவங்க 2 பேரும் இன்வால்வ் பண்ணாமல் ஏதோ ஒரு என்ஜிஓ, அதெல்லாம் உண்மையான என்ஜிஓவா இல்லை பேப்பரில் தான் இருக்கான்னு தெரியல, அந்த என்ஜிஓ இடத்துக்கு நாயை கொடுத்துருவாங்களா? நாயை 10 நாள் வச்சு பார்ப்பானா, அந்த நாய்க்கு ரேபிஸ் இல்லைன்னா நல்ல நாயாக இருந்தால் திரும்ப விட்டுருவானா உங்களை கடிக்கிறதுக்கு கொல்றதுக்கு. பைத்தியக்காரத்தமாக இல்லை. ஸோ இதே சேலஞ்ச் பண்ணேன். ரெண்டாவது 20 சட்டம் 20 வந்து என்னென்னா, நாய்களுக்கு ஒவ்வொருக்கும் தெருவில் சோறு போடும் உரிமை உள்ள இருக்கிறது.
BNS 270, 71, 72 தெருவில் நாய் நீங்கள் என்ன பண்ணாலும் தெருவில் பண்ணுறது பப்ளிக் நியூசன்ஸ், பொதுமக்களுக்கு இடையூறு. எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்கன்னா, தண்ணி தொட்டி வச்சா கூட அது கெடுதல் அப்படிம்பாங்க. ஏன்னா நடைபாதை நடப்பதற்கு அங்கே தண்ணி தொட்டிலாம் வைக்கக்கூடாது, அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகும் அந்த பிஎன்எஸ் சட்டம். அதுக்கு எகேன்ஸ்டாக என்ன பண்ணுறாங்க மக்கள் வந்து, அது தெருவில் சோறு போடுறது மட்டும் இல்லாமல் இந்த குடியிருப்புகள்லாம் இருக்குல்ல, அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷனு, காலனி, இந்த கேட்டட் கம்யூனிட்டி, அங்கே இருக்கவங்க நாய்க்கு சோறு போட விரும்புவாங்க. அங்கே என்ன பண்ணுறதுன்னா, இப்போ வந்து ஒரு நாய் உங்களை கடிக்குது, எல்லாம் சரி விரட்டுவாங்கல்ல, கல்லை விட்டு அடிப்பாங்களா, அது என்ன பண்ணும், எங்கேயா போய் ஒரு காலனிக்குள்ள இந்த மாதிரி ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட்டில் போய் ஜாயின் உள்ளே போயிடும். அது வந்து புகலிடம் தேடி போதா, அது அன்னையிலேருந்து அந்த நாய்க்கு பேர் கம்யூனிட்டி அனிமல், அதுக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுத்துட்றாங்க.
ஒவ்வொரு வீட்லேயும் கொஞ்சம் சாப்பாடு நீங்கள் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு, சரி எங்கே பண்ணலாம், இந்த டாக் இருக்குது அதுக்கு வைப்போம். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அந்த
அந்த நாய் கம்யூனிட்டி அனிமலாக மாறிடும். அவங்க கம்யூனிட்டியில் ஒரு ஆளாகிற நாய். அந்த நாய்க்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொடுக்க போகிறாங்க. நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே, அரசியல் சாசனத்திலேயே நாய்களுக்கு மனிதர்களுக்கு ஈக்குவான உரிமைகள் கிடையாது. It's not equal to human beings or fundamental rights எல்லாம் கிடையாதுன்னு ஜல்லிக்கட்டு முதல் ஜட்ஜ்மெண்ட், ரெண்டாவது ஜட்ஜ்மெண்ட், இப்போ அந்த ரெண்டு ஜட்ஜ் போட்டாங்கல்ல, எல்லாம் நாயை அப்புறப்படுத்தணும், அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயும் பல தடவை சொல்லியாச்சு. இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டு நாய்களுக்கு சம உரிமை கொடுக்க பார்க்குது. ஸோ அந்த ரெண்டாவது 20வது செக்ஷனில் ஒரு கூட்டு குடியிருப்பில் உள்ளே வந்து இடத்த ஒதுக்கி கொடுங்க, நாய்க்கு சோறு போடுவாங்க. அந்த இடத்துல உள்ள குழந்தையெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கு, அங்கே கார் பார்க்கிங், அங்கே எங்கேயா சோறு போட இடம் கொடுக்க முடியுமா, கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த சோறு போடுறவங்களுக்கும் போடாதவங்களுக்கும் சண்டை வரும். அப்படி சண்டை வந்தால் பஞ்சாயத்து நடத்துக்கு. இது ரூல்ஸில் எவனா முட்டாள் மாதிரி இது மாதிரி எழுதுவானா, அது ஒரு ரூல்ஸில் இதெல்லாம் எழுதியிருக்கு. 10வது ஃபெயிலான பையன் கூட யோசிச்சுட்டு எழுத மாட்டான். இந்த மாதிரி ரூல்ஸில் எழுதி அந்த ரூல் அனிமல் வெல்ஃபேர் போர்டு மூலமாக மேனா காந்தி எல்லாம் மேனா காந்தி கும்பல் எழுதின ரூல்ஸ் தான் இது.
இது அனிமல் வெல்ஃபேர் போர்டில்
அதாவது அங்கீகாரம் கொடுத்து தெருவில் சோறு போடுறவனுக்கு ஐடென்டி கார்டு கொடுத்துருந்தானுங்க. தெருவில் சோறு போடுறவனுக்கு கம்யூனிட்டி டாக் ஃபீடர் இல்லை கம்யூனிட்டி கேர் கிவர் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, மோடி மட்டும்தான் பிஎம்மாக இருக்க முடியுமா, நானும் பார் பிஎம்மாக ஒரு மாதிரி பிஎம் லெவலில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறவங்களாம் சோறு போடுறவங்களாம் கிளப்பி அவங்களுக்குலாம் ஐடென்டி கார்டு கொடுத்து அவங்களாம் ஒரு ஸ்பெஷல் சிட்டிசன் மாதிரி இந்த நாய்களையும் ஸ்பெஷல் சிட்டிசன் ஆக்கி ஒரு தனியாக ஒரு அரசாங்கமாக இடத்த பார்த்துச்சு.
இல்லை சார், இது அனிமல் லவ்ன்றதை தாண்டி இதுக்கு பின்னாடி சொல்கிறீங்களா இன்டர்நேஷ்னல் லெவலில் இது ஒரு லாபி இருக்குது, ஃபண்ட்ஸ் வருதுன்னு சொல்கிறீங்களா சார்?
பைத்தியக்காரதம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை எதுவுமே பிரேக் பண்ண முடியாதா சார்? ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருக்கு, இது நம்ம பேசுகிறோம்,
சரி, இதெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு மோடி கவர்மெண்ட்டுக்கு. தூங்கிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா நடுவில் பூந்து என்ன பண்ணும், மேனிப்புலேட் பண்ணும். அந்த மாதிரி எதுவுமே வரல.
இது அனுப்புறது வந்து அந்த வேக்சினேஷன் கம்பெனிஸ்
அந்த வேக்சின் கம்பெனிஸு இந்த அம்மாவை சேர்ந்து இந்த அம்மாவை ஸ்பான்சர் பண்ணுறது, இந்தியாவில் இடையூறு விளைவிக்கணும்னு நினைக்கிற எந்த ஒரு
கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு பயோ வார் மாதிரி தானே சார் இருக்குது.
இது பயவாரில் இது வந்து அயல்நாட்டு சதி தான் இது. அதுக்கு இந்த அம்மா வந்து துணை போகுதுன்னு எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு. இந்த அம்மாவை பற்றியும் கம்ப்ளைண்ட் எழுதியாச்சு. அதுதான் அந்த அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி கடைசியில் ஜெயிக்க முடியாத ஒரு தொகுதியில் நிற்க வச்சு சுல்தான்பூரில் இந்த அம்மாவை விரட்டி விட்டது பிஜேபி.
இந்த அம்மா உள்ளே பூந்து என்ன பண்ணோம், அந்த மாதிரி முகாந்திரம் எதுவும் இல்லைன்னு சொல்லி அந்த கேஸ் எல்லாமே வீணாக போயிடுச்சு. நான் போட்ட கேஸெல்லாம் இன்னைக்கு வருத்தப்படுறாங்க. ஆஹா, அந்த கேஸில் அவனை பிடிச்சிருக்கணும், பீட்டாவை பிடிச்சிருக்கணும், பீட்டாவெல்லாம் முடிச்சு அனுப்பியிருக்கணும், ஊரை விட்டே விரட்டியிருக்கணும். அதெல்லாம் அவனை இருக்க விட்டனால தான் இந்த அளவுக்கு அட்டூழியம். இன்றைக்கி இந்த உச்சநீதிமன்றத்தில் அந்த 2 ஜட்ஜஸ் முதல்ல ஆர்டர் போடுறாங்க, மிருகங்கள்லாம் ஆமாம் அகற்றணும், ரோட்டில் தெருவே நாய் இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கு எதிராக 4 வக்கீல்கள்ல ஒவ்வொரும் வந்து 50 லட்ச ரூபா வாங்காமல் கோர்ட்டில் வாசல் காலடிக்க மாட்டாங்க. ஒரு அப்பியரன்ஸுக்கு 2 கோடி ரூபா கொடுத்து அவங்களை கொண்டா நிறுத்தினா சாதாரண மனிதர்லாம் சண்டை போட முடியுமா? முடியாதுல்ல. நம்ம ஒரு சீனியர் வக்கீல் வைக்கலாம், அவங்க 4 பேர் வச்சுருக்காங்க, எப்படி நீங்கள் பேசுவீங்க? கோர்ட்டு அதனால தான் கோர்ட்டு கிட்டத்தட்ட பயந்து தான் அந்த 3 ஜட்ஜு பெஞ்சே ஆரம்பிச்சது. அந்த 3 ஜட்ஜு பெஞ்சு வந்து இல்லை இல்லை நாங்கள் திரும்ப எடுத்துக்கிறோம், அந்த நாய்கள்லாம் திரும்ப ரோட்டிலே விட்டுருங்கன்னு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கண்ட்ரியை ஹைஜாக் பண்ணிட்டு போகிறாங்க ஒரு மாஃபியா. ஸோ அதை தான் நம்ம இதில் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த பின்புலமெல்லாம் இருக்கனால தான் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் நடந்துக்குது.
குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதுவும் சென்னையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சார் இருக்குது? ஏன்னா சென்னையிலையும் இப்போது நான் வரப்பயே எவ்வளோ ஸ்ட்ரீட் டாக்ஸ் பார்க்க முடியுது. அதே போல் ஒரு நீங்கள் சொன்னீங்களா கேட்டட் கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட் ஏரியாவில், ஸோ அதுலேயும் வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து 10-15 நாய்கள் இருக்குது.
அதை நான் முடிக்கல, கொஞ்சம் அந்த கதையில் இன்னொரு செகண்ட் பார்க்க. சண்டை வரும்னு சொன்னாங்களே, சண்டை வந்தால் என்ன பண்ணுறதுன்னு பஞ்சாயத்து நடத்த சொல்கிறாங்க. என்ன மாதிரி பஞ்சாயத்துனா, போலீஸை கூப்பிடு, மிருகநல வாரியத்தில் தமிழ்நாடு மிருகநல வாரியம் பண்ணுறோம் அதுலேருந்து ஒரு ஆளை கூப்பிடு, கார்ப்பரேஷன்லேருந்து ஒரு டாக்டரை கூப்பிடு, அப்புறம் வெட்டினரி டாக்டர் சீஃப் வெட்டினரி அவரை கூப்பிடு, இந்த விக்டிம் அதாவது சாப்பாடு போடுறாங்களா அவங்க, சாப்பாடு போடாதுன்னு சொல்கிறவங்க, அந்த அசோசியேஷன் ஒரு 10 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணி, ஏதோ வேலை வெட்டி இல்லாமல் இதுக்காக உட்காந்துருக்க மாதிரி பஞ்சாயத்து பண்ணி ஏதோ தெருவில் போன நாயை எடுத்து உள்ளே விட்டுட்டு இந்த ஓனான் எடுத்து கொடை தேக்கிறது தான் இது. அதை பெருசாக்கி இதெல்லாம் போய் என்ன கோர்ட்டில் சொன்னால் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜட்ஜஸ் எல்லாம். ஆபத்தில் தீர்ப்பு வந்திருக்கும் எனக்கு ஆக்சுவலாக வந்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க இந்த விதிமுறைகளை. அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ என்னாச்சு, பழைய என்ன குருடி கதவை திருடி மாதிரி சுப்ரீம் கோர்ட் எல்லா கேஸையும் திரும்ப எடுத்துகிட்டு சுப்ரீம் கோர்ட் வாங்கன்றுச்சு. சொல்லிச்சுல்ல உச்ச நீதிமன்றத்தில் பார்த்துக்குங்கன்னு, இப்போ திரும்ப எடுத்துகிட்டு வாங்கன்றுச்சு. அது இப்போ இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒருத்தர் தவறு கிடையாது. 20 வருடமாக ஒழுங்காக அந்த கருத்தடை விதிமுறையாக ஒழுங்காக பண்ணாமல் சொதப்புனது கார்ப்பரேஷனும் பஞ்சாயத்தும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும். அப்புறம் இதுக்கு வந்து இடையூறாக இருந்தது இந்த மேனா காந்தியோட கும்பல். சோறு போட்டு நாய்களை பெருக்கி விட்டது. சோறு போட்டாலே நாய் பெருக ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் அடிக்கடி இந்த கோட்டூர் கார்டன் நம்ம இந்த ஏரியா சொல்லுவேன். இந்த ஏரியாவில் வந்து கோட்டூர் மெயின் ரோடு 1 2 3 4 இருக்குது. 3 4 மெயின் ரோட்லேயும் 3 நாய் தான் இருந்துச்சு. இன்றைக்கி 30 நாய் இருக்குது. ஏன்னா ஒரு செலிப்ரிட்டி விட்டு அம்மா சோறு போடுறாங்க, அது காரில் போயிட்டு போயிட்டு சோறு போட்டு வராங்க. ஸோ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸே நாய் எங்கேயோ இருக்குது, என்ன பண்ணலாம், நாயை கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுலாம், அவங்க சாப்பாடு போட்டுறாங்க, நைட்டில் உட்காந்து நாயை விட்டு போயிடுறாங்க.
சார் நீங்கள் அதை பற்றியும் பேசியிருந்தீங்க, இந்த மாதிரி ஃபீட் பண்ணுறாங்கல்ல அவங்க இது மூலிமா நிறைய ஃபண்ட்ஸ் ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து அனிமல் லவர், அனிமலுக்கு வந்து இந்த மாதிரி டாக்ஸ்க்கு ஃபீட் பண்ண.
அது டொனேஷன், அது ஒன்றும் பெரிய அளவு வராது. சின்ன லெவலில் லோக்கல் லெவலில் அவங்க வந்து கண்ணன் கூட எனக்கு காசு கொடுங்க, நாய்க்கு சாப்பாடு போடுறேன். நாய் இங்கே ஒரு லேடி வந்து கிட்டத்தட்ட பிளாக்மெயிலே பண்ணணும் நம்மளை, காசு கொடுங்க நான் நாய்க்கு சோறு போடுறேன்னு. நான் சொன்னேன் யார் போட சொன்ன உடனே, அது உன் வேலையா? அதெல்லாம் கார்ப்பரேஷன். தெருவில் இருக்க நாய்கள்லாம் மிருகங்களாக இருந்தால் அது கார்ப்பரேஷனுடைய பொறுப்பு. இப்போ கார்ப்பரேஷனை நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மிருக நல ஆர்வலர் சொல்லி நுள்ள ஆர்வலர்கள் இவங்களே கருத்தடை பண்ணுறது, நாயை கொண்டு போய் இவங்க சோறை போடுறது, இவங்க வந்து அதை எடுத்து வேக்ஸ் ஊசி போடுறது. ஸோ கார்ப்பரேஷன் பார்த்தான், என் வேலையை எவனோ ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்ம ஜாலியாக இருப்போம், அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆனால் இதை நம்ம கால்குலேட் பண்ண முடியாது சார். இப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸில் எத்தனை டாக்ஸ் வந்து கருத்தடை பண்ணியிருக்காங்க, எத்தனை பண்ணல, அதுக்கு என்ன ஒரு டேட்டாஸ் இருக்குது.
கிடையாது, பண்ண மாட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்கன்னா அவனுக்கு வருமானம் போயிடும். நம்ம ஏற்கனவே பேசணும்ல, ஒரு நாய் தலையில் வந்து கிட்டத்தட்ட 6000 ரூபா இருக்குது அப்படின்னு. ஒரு நாய் தலையில் 6000 ரூபானா 6 கோடி நாய் இந்தியாவில் 36,000 கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணலாம் அவன். அதாவது விவசாயம் மாதிரி தான் அது. ஒரு வருஷம் ஊசி போடலாம், அடுத்த வருஷம் கருத்தடை பண்ணலாம், அதுக்கு அடுத்த வருஷம் அது உங்களை கடிச்சுன்னா அவங்களுக்கு ஊசி போடணும். அந்த நாய்க்கு QR collar போடுறானுங்க, மைக்ரோ வச்சு போடுறாங்க. அது வந்து சீமந்தம் பண்ணல, மற்றெல்லாம் பண்ணிட்டானுங்க இவனுங்க. அது ஒன்று தான் பண்ணல, அதையும் விட்டா பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இது எல்லாமே ஒரு சொதப்பல் தான் இதெல்லாம். இந்த புரிதல் வந்து இந்த சட்டம்லாம் கிளியராக இருக்குது. சட்டம் சொல்லுது இது இருக்கவே கூடாது, அகற்றப்படணும், இதுதான் விதிமுறைகள். அதை தூக்கி குப்பையில் போட்டு இவங்க இஷ்டத்துக்கு அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பட் ஒரு சைடு தாய் உள்ளம் கொண்டவர்கள்லாம் இருக்காங்களே சார்.
தாய் உள்ளன்னு சொல்ல தெருவில் நாய்ங்கிறது கேட்டால் கடி வாங்கினா விடுங்க.
இல்லை கடி வாங்கினவங்களுக்கு தான் தெரியும். கடி வாங்கினா விக்டிம்ஸ் ஃபேமிலி.
அந்த இந்த தீயானாலே 2-3 செலிபிரிட்டிலாம் வந்தாங்க. அது என் குழந்தை, என் குழந்தை, நான் வாழ்க்கை கல்யாணம் கூட பண்ணல, குழந்தைய தான் பார்த்துக்குவேன். குழந்தைய தெருவில் விட்டு வளர்ப்பியா? குழந்தைய வீட்டில் வளர்ப்பியா, தெருவில் வளர்ப்பியா? எப்படி தெருவில் விட்டு வளர்ப்பேன்? அந்த நாய் ஜாலியாக இருக்கா? ஆனால் ஜாய் வண்டியில் அடிபடுது, இல்லாத நோயெல்லாம் வருது, மழை வெயிலெல்லாம் புகையெல்லாம் போகிறதுக்கு இடம் இல்லை. அப்புறம் வந்து அந்த நாய்க்கு வந்து தொற்று நோயெல்லாம் வருது. அதெல்லாம் போக வந்து சோறு தண்ணி கூட ஒழுங்காக இல்லை,
இல்லை சில டாக்ஸ்லாம் பார்க்கும்போது ஸ்ட்ரீட் டாக்ஸில் தெரியும் சார், ஹேர்லாம் கொட்டி போய் ஒரு மாதிரி ஸ்கின்னு தெரிஞ்சு.
ரொம்ப ஸ்கின் இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் இருக்கவே கூடாது. அதுக்குன்னு control of contagious and infection டிசீஸ்னு ஒரு சட்டமே இருக்கு. அந்த சட்டத்தில் நாய் அந்த மாதிரி நாயெல்லாம் ரோட்டில் இருக்கவே கூடாது, கொண்டு போய் கருணை கொலை பண்ண. அது மட்டும் இல்லை, சும்மா நாய் இருந்தாலே மலம் கழிக்கும். ஒரு நாளைக்கு 2 வாட்டி மலம் கழிக்கும், 2 வாட்டி திருநீர் போகும். இந்தியா முழுக்க 30,000 டன் ஜென்ரேட் பண்ணுது அந்த கழிவுகள் ஒரு நாளைக்கு. இந்த மாதிரி எவ்வளோ பெரிய உபாதை தெரியுமா அது? இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தும் இல்லை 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 அதெல்லாம் குழந்தைகள்லாம் எடுத்து வீட்டில் வச்சுக்கோ.
சார் சென்னை கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் எந்த லெவலில் இருக்குது சார் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் கண்ட்ரோலுங்கிறது?
அங்கே ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்கார், கமால் ஹுசேன். கடந்த 20 வருட காலமாக அங்கே தான் இருக்கார் நினைக்கிறேன் ஒரே இடத்துல. அப்படின்னா எந்த அளவுக்கு திறம்பட அவர் ஊழல் பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு போஸ்ட்டில் ஒருத்தர் வந்து 10 வருஷம் 5 வருஷம்லாம் இருப்பாங்களா? எப்படி இருக்காங்க ஒரே போஸ்ட்டில்? அவர் ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அவரை வச்சு யாரோ சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அவர் அதே போஸ்ட்டில் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இது வந்து இருக்கிறதுலே மோசமானது விஷயங்கள்ல.
ஆனால் கார்பரேஷன்ஸ் வண்டி நம்ம போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியும் சார். நாய்கள் பிடிக்கும் வண்டின்னு சொல்லிட்டு ஒரு
அதான் ஒரு 2 நாயை பிடிப்பானுங்க. 20 நாய் பிடிக்க வேண்டிய இடத்துல 2 தான் பிடிக்க முடியும். போய் நின்னோடனே வண்டி வாசத்தை கண்டோன்னே ஓடிடும், எல்லாம் ஓடிடும்.
வண்டி சவுண்ட் கேட்டாவே சில டாக்ஸ் வந்து
ஸோ எத்தனை நாய் பிடிக்க முடியும்னால அதுக்கு ஃபாரின் என்ஜிஓலாம் கூப்பிட்டு வருவானுங்க பிடிக்க வைக்கிறது. அந்த மேனகா காந்தி கும்பலில் ஒரு ஃபாரின் என்ஜிஓ ஒன்று இருக்குது, யூகேலேருந்து, ஊட்டியில் இருக்காங்க, இலோனா ஆட்டர்னு, WVS அந்த என்ஜிஓ பேர். அது ஒரு கோல்மால் என்ஜிஓ. அதை வச்சு துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதோடு சேர்ந்து கூட்டணி. அது வந்து கார்ப்பரேஷன் இங்கே கோவா, பெங்களூரில் கார்ப்பரேஷன் ரோட்டில் இருக்க நாய்களுக்கு சோறெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அந்தளவு கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இது அதனால் அந்த சட்டங்கிறதே வந்து மரியாதை கொடுக்குறதில்ல, அதை வந்து கிட்டத்தட்ட உதாசீனப்படுத்தி ஏதோ 4 பேர் கருணை இல்லத்தோடு இருக்காங்க, அதனால் போராடுறதுக்கு அவங்க வந்துடுறாங்க, எல்லாம் கார் எடுத்துகிட்டு ப்ளக்கார்டு வாங்கி ரெடி பண்ணிட்டு வந்துடுறாங்க. இதே நேரத்தில் கடிபடுறோம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள்
சார். ஆனால் பட் நீங்கள் சொல்கிறீங்க சட்டம் கடுமையாக இருக்குது, வலுவாக இருக்குது, ஆனால் இவ்வளோ சிக்கல்கள் இருக்குன்றீங்க. ஆனால் டே டு டே நம்ம இப்போது நான் சொன்ன மாதிரி நாளுக்கு நாள் செய்திகள் அதிகமாகிட்டே இருக்குது. ரேபீஸ் வந்து இறந்தவங்க, ஸோ அதே போல் குழந்தைகள் தாக்கப்படுறாங்க. அதே போல் இப்போது ரூரல் ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஆடு வளர்த்திட்டு இருப்பாங்க, ஒரு 50 ஆடு வளர்த்திட்டு இருப்பாங்க, மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டு.
எல்லாம் ஒரே நாள் 5 நாய் உள்ளே போய் அது திங்கவும் திங்காது, சும்மா விளையாட்டுக்கு எல்லாத்தையும் கடிச்சு போட்டு கொண்டுட்டு வந்துடும். கோழி 100 கோழியை கொல்றது. இது வந்து அதனுடைய பேக் பிஹேவியர். இது வந்து வெறி பிடிச்சலாம் பண்ணுறதில்ல. சும்மா ஒரு நாய் நான் என்ன அதான் சொல்கிறேன்ல, நாய்க்கு சாப்பாடு அதிகம் போயிட்டீங்கன்னா அது கருத்தடையும் பண்ணிட்டீங்க. ஸோ அது ரெண்டு விஷயத்துக்காக தான் அலையும். ஒன்று சோத்துக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கும் எப்போ வரும். கடிக்கிற நாய் நாய் வந்து பசியில் இருந்தால் சோறு தான் தேடிக்கிட்டு இருக்குமே தவிர ஏதாவது எலும்பு துண்டு கிடைக்குமா ஊர் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கும். அது கடிக்கிறதுக்கு டைமே இல்லை. ரெண்டாவது அந்த சீசன் வந்துருச்சுன்னா பெண்ணாயை தேடி தேடி போயிடும். ஒரு 10 நாளைக்கு வீட்டு பக்கமே வராது. அந்த ஆக்டிவிட்டி போயிடுச்சு இப்போ. ஏன்னா சோறு நல்லா போடுறீங்க, கருத்தடையும் பண்ணிட்டீங்க, அது ஒரே இடத்துல உட்காந்துருக்கும். அதுக்கு அந்த எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகி அந்த எனர்ஜி எப்படி வேஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் அது இந்த மாதிரி வண்டியை திரத்துறது, இல்லை எல்லாம் சேர்ந்து ஒரு நாய் போய் ஒரு குழந்தை இழுத்தா போதும், எல்லாம் மற்ற நாய் எல்லா பக்கத்துலையும் வந்து இழுத்து குதறி போடுறது, இதெல்லாம் அந்த நாய் பண்ணிக்கிட்டு இருக்கு. It's call pack hunting.
இதுக்கு என்ன சார் சொல்யூஷன்? இது
Solution remove பண்ணணும். வேறு என்ன சொல்யூஷன் பண்ண முடியும்?
பட் ரிமூவ் பண்ணுறதே சிக்கல் இருக்குல்ல சார்?
ஒத்தடமே கொடுக்கும். ரிமூவ் பண்ண சிக்கலே இல்லை, சிக்கலாம். அதை தான் ஃபஸ்ட்டு அந்த
இல்லை நீங்கள் வராங்களே, நீங்கள் சொன்னீங்களே சார் போட் பிடிச்சிட்டு வராங்க,
அதான் அந்த ஜட்ஜி ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு ஜட்ஜி என்ன பண்ணாங்க, ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. இவங்க மூடிக்கிட்டு இருந்திருக்கணும் மற்றவங்க. எதுக்கு திரும்ப அதை ஓப்பன் பண்ணி விட்டீங்க, ரோட்டில் விடுங்க அப்படின்னு. ரோட்டில் விடுங்க, நீங்கள் சாப்பாடு கொடுக்காதீங்கன்னு இருக்கீங்க. ஸோ இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இல்லை சாப்பாடு கொடுக்கலன்னா செத்து போயிடும், கார்ப்பரேஷன் வந்து இடம் ஒதுக்கணும் சாப்பாடு கொடுக்க, அது வரைக்கும் நாங்கள் சாப்பாடு சட்டத்தில் எல்லாம் இடமே இல்லை, கோர்ட்டில் ஆர்டர் போட்டாங்க, நீ தெருவில் சோறு போட முடியாதுன்னா முடியாது, அவ்வளோதான் பீரியடு. அதுக்கு மேலே மீறி பண்ணீங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லை கார்ப்பரேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அவங்க அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், ஃபைன் போடணும். சில கவர்மெண்ட் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க.
சாப்பாடு வச்சா ஃபீட் பண்ணிங்கன்னா அவங்க மேலே ஃபைன்.
ஃபீட் பண்ணிங்கன்னா 5000 ரூபா ஆரம்பம், இல்லாட்டி 10,000 ரூபா ரெண்டாவது, மூணாவது வாட்டி 25,000 ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதை தான் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி இவங்களை நிறுத்தணும் முதல்ல. சரி, அதனால் நாய் இருக்கே, எத்தனை நாள் சாப்பாடு போட்டேன், இப்போ சாப்பாடு இல்லாமல் இருக்கே, பசிக்குமே அப்படின்லாம் வாதம் வைக்கலாமே தவிர, பட் அது எடுபடாது. ஒன்று, ரெண்டாவது வாதம். ரெண்டாவது மூணாவது வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணோம்னா வேறு வழியே கிடையாது, ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். இதை வச்சு ரோட்டில் வச்சுருந்தா இவங்க கொம்முனி அடிச்சுட்டே இருப்பாங்க.
சரி ஓகே, இது அப்புறப்படுத்துலையும் சிக்கல் இருக்குது. இப்போ தெருநாய்க்கு நம்ம சாப்பாடும் போடல, நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணி எதுவுமே வைக்கல, அப்போ இன்னும் அது அக்ரஷன் வந்து அதிகமாக தான் சார் இருக்கும். இன்னும் சாப்பாடு
அதெல்லாம் இல்லை, அது சோறு தேடிக்க தெரியும் 24 மணி நேரமும் சாப்பாடு எங்கே கிடைக்கும்னு.
அப்போ நாய்க்கடிகள் இருக்காதா சார்?
நாய்கடியே இருக்காது, கம்மியாயிரும்.
சாப்பாடு வைக்கலனாவே உங்களுக்கு நாய்க்கடி
முதல்ல இதான் நிலமை. முன்னாடி நம்ம வீட்டில் இருக்க நாய்க்கெல்லாம் பழைய கஞ்சியும் பால் இல்லாட்டி எல்லாம் தயிரை போட்டு போடுவோம், அதை தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நான்வெஜ்ஜாக கேட்குது. இன்றைக்கி வந்து அதை கொடுங்க, மோந்து கூட பார்க்காது. ஏன்னா ஊர் ஃபுல்லாக பிரியாணி கடை இருக்குது, ஏதாவது ஒரு கால் துண்டு கிடச்சிரும். ஒரு கால் கிடச்சா அடுத்த நாள் பட்னியை கூட கிடக்கும். ஸோ இது அது அந்த மாதிரி அதனுடைய இது எல்லா கார்னிவோரஸும் அந்த மாதிரி தான். இப்போ சிங்கம் புலி கூட ஒரு நாள் தின்னுட்டு 3 நாள் பட்னியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. க்ராக்கடைல் 10-15 நாள் கூட பட்னி இருக்கும் ஒரு நாள் சாப்பிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் அதனுடைய ஸோ அந்த மாதிரி சவாவி ஆயிரும். ஆனால் ஆமாம் ஆமாம் அதனுடைய வாழ்நாள் கொஞ்சம் குறையுமே தவிர அது உடனே இறக்காது, அது பாட்டுக்கு பிரச்சனை குறைஞ்சிரும்.
சாப்பாடு போடுறதை நிறுத்திட்டாவே இதுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து ஒரு 90% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? இல்லை பாதிக்கு பாதி ஸ்டாப் ஆயிருமா சார் இந்த பிரச்சனை? அப்படி
சாப்பாடு போடுற நிறுத்தினா பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். இன்னொரு பிரச்சனையை குறைக்கணும்னா அந்த அக்ரெசிவ் நாங்கள்லாம் அப்புறப்படுத்தணும், குட்டிகளெல்லாம் அப்புறப்படுத்தினா அடுத்த ஜென்ரேஷன் வராது. வயசான நாய்ங்க அந்த வியாதிகளோடு இருக்குது பார்த்தீங்களா, தொழுநோய் இந்த மாதிரி அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டீங்கன்னா பாதி பிரச்சனை குறைஞ்சிது.
ஸோ அதுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய என்ஜிஓஸும் ஒத்துழைக்கணும், கார்பரேஷனும் ஒத்துழைக்கணும், விலங்குகள் ஆர்வலர்னு சொல்லிட்டு தெரியுங்களா அவங்களும்.
கடைசியில் இல்லை கார்ப்பரேஷன் தான் நான் ப்ளேம் பண்ணுவேன். கார்ப்பரேஷன் வந்து ஆர்டர் போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வரைக்கும் பிரச்சனையே வந்திருக்காது. இவங்க வந்து சண்டை போடுவானுங்க, எடுக்காத எடுக்காதுன்னு. சட்டத்தில் இடம் இல்லைடா இந்த மாதிரி நீ வந்து இப்போ அதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, இனிமேல் தெருவில் வந்து யாரும் நாயை எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கிறதா இருந்தால் கார்ப்பரேஷன் மூலமாக எடுக்கணும். கார்ப்பரேஷன் அதுக்கு மைக்ரோ சிப் போட்டு உங்கள் பேரு கீரெல்லாம் போட்டு கொடுத்துருவான். நாளைக்கு நீ தெருவில் விட்டியன்னா அதை ஸ்கேன் பண்ணிட்டு ஓ நாயாக இருந்தால் உன் மேலே அபராதம் போடுவாங்க அப்படின்னு ஒரு வழிமுறை கொண்டாந்துருக்காங்க இப்போ ஒரு. ஓகே, ஸோ இனிமேல் நாயை நீ யாரும் எடுக்கக்கூடாது தெருவுலேருந்து. அப்படி எடுத்தால் அது கார்ப்பரேஷன் தான் எடுத்துகிட்டு போகணும். அவன் எடுத்து கொண்டு போய் அவன் வந்து குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவன் கருணைக்கொலை பண்ணுறதெல்லாம் அவன் கையில் இருக்குது. அவன் பண்ணிட்டானா பாதி பிரச்சனை ஓஞ்சிரும். இதுதான் சொல்யூஷன், வேறு சொல்யூஷனே கிடையாது. ஒத்தடம் கொடுத்து பார்க்குறேன், நான் தடை பார்க்குறேன், இதெல்லாம் நடுவில் ரெண்டு, ஒன்று 0 இல்லை 1. ஓகே, ஒன்று இருக்கணும் இல்லை இருக்கக்கூடாது. ரெண்டுக்கு நடுவில் ஒன்று, ஒரு நடுவில் வந்து மைய புள்ளியில் இணைகிறோம். அதெல்லாம் வந்து பேசலாமே தவிர வேலைக்கு ஆகாது.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி இந்த நாய்க்கடி பற்றியும் இதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பற்றியும் தெளிவாக சொன்னீங்க. Thank you for time sir.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.